சீரியல் நடிகர் செந்தில் ரசிகர்களை கவர்ந்து இப்போ ஒரு தகவலானது பரவிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். mirchi senthilஐ நம்ம நிறையா சீரியல்களில் பார்த்துருப்போம். விஜய் டிவியில் வந்து மிகப்பெரிய அளவில் ஹிட்டான saravanan மீனாட்சி, மாப்பிள்ளை, நாம் இருவர் நமக்கிருவர் போன்ற ஏகப்பட்ட சீரியல்களில் பார்த்துருப்போம். ஸோ இவர் இப்போ கரண்ட்டாக ஜீ தமிழில் வந்துட்டுருக்க அண்ணா சீரியலில் ஹீரோவாக நடிச்சிட்ருக்காரு. தொடர்ந்து அந்த சீரியலும் டிஆர்பியில் டாப் 3 பிளேஸ்க்குள்ளே வந்துட்டுருக்கு. அதாவது அந்த சேனலில் வர சீரியல்களில். ஸோ அந்தளவுக்கு நல்லா வரவேற்பானது அண்ணா சீரியலுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இந்த நிலையில தான் mirchi senthil ரசிகர்களை மேலும் குஷியாக்குற விதத்தில் ஒரு தகவலானது இப்போ வெளியாகியிருக்கு. ஸ்டார் நெட்வொர்க்கில் திருப்பியும் பார்த்தீங்கன்னா செந்தில் ரீஎன்ட்ரி கொடுக்க இருக்காராமா. அதாவது ஹாட் ஸ்டாரில் வர இருக்க ஒரு வெப் சீரிஸில் இப்போ கமிட் ஆகி நடிக்க இருக்காருன்னு சொல்லப்படுது. அதுவும் இவருக்கு ஜோடியாக செம்பருத்தி சீரியல் மூலமாக நல்லா பிரபலமான சபானா அவங்க தான் பார்த்தீங்கன்னா நடிக்கிறாங்களாமா. கூடிய சீக்கிரமே இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த தகவல் தான் செந்தில் ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கு. இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேருக்கு அண்ணா சீரியலை பிடிக்கும், குறிப்பாக அதில் நம்ம செந்திலோட கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே போஸ்ட் பண்ணுங்கள்.